கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் சர்ச்சைக்குரிய மணல் அகழ்வு திட்டம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவால் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். 50,000 ரூபாய் ரொக்க பிணை மற்றும் தலா 2 மில்லியன் ரூபாய் 3 தனிப்பட்ட பிணைகளில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். ராஜித சேனாரட்ன வெளிநாடு செல்வதை தடை செய்து நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். கொரிய நிறுவனம் ஒன்று சம்பந்தப்பட்ட ஒரு திட்டத்திற்கு சேனாரத்ன ஒப்புதல் அளித்ததாக குறிப்பிடப்படுகிறது. இது அரசாங்கத்திற்கு 20 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியது. திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சேனாரத்னவும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் கொரிய நிறுவனத்தின் ஆதரவோடு தென்கொரியாவுக்கு சென்றிருந்தனர். இந்த பயணம் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் அதில் பங்கேற்ற உறவினர்களிடமிருந்து அறிக்கைகளை பெற வேண்டும் என லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் சட்ட விவகாரங்களுக்கான உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி வலியுறுத்தினார். சாட்சிகளை பாதிக்கக்கூடும் என்ற கவலையை காரணம் காட்டி ராஜிதவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு சுலோச்சனா ஹெட்டியாராச்சி வலியுறுத்தினார். எனினும் ராஜித சேனாரட்னவின் சட்டத்தரணி இந்த விடயத்திற்கு எதிர்ப்பை வெளியிட்டார். சமர்ப்பிப்புகளை ஆராய்ந்த நீதிபதி ராஜித சேனாரட்னவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார்.